ஆகவே வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள், வார்த்தையை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். எல்லாம் அடைபட்டாலும், நான் தான் அடிக்கடி இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன், தேவனுக்கு ஒரு வழி இருக்கிறது. நாம் நாம் நினைக்கிற வழிகளும் வாசல்களும் பாதைகளும் அது முற்று முடிய அடைப்பட்டு வழியே இல்லாமல் போனாலும் கடைசியா நமக்கு ஒரு வழி இருக்கிறது, அது தேவனுடைய வார்த்தை. உலகத்தான் சொல்லுவான், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் என்று சொல்லி. அப்படி சொல்ற ஜனங்களுக்கு கூட அநேக நேரங்களில் வழியே இல்லாமல் போயிருது. அதனால தான் தன்னுடைய வாழ்க்கையை அநேகர் முடித்து கொள்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட உலகத்தில் வழியே இல்லாமல் போனாலும் சரி, அவங்க வழி இருக்குன்றாங்க. ஆனால் கர்த்தர் அதை விட ஆழமாக, ஒருவேளை வழியே இல்லாமல் போனாலும் நான் உனக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறேன், அது தேவனுடைய வார்த்தை. என்னுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தையை பிடித்துக்கொள். நமக்கென்று வைத்திருக்கிற லக்கை அடைய அந்த வார்த்தை உதவி செய்யும்.